வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு ஸ்கார்பியோவா? வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியில உங்களுக்கு நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா மிரர் பாருங்க, குரோம் செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. நாலு அலாய் வீலுமே சூப்பர் கண்டிஷன்ல நல்லா ஃபேன்சியா போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. இவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல ஸ்கார்பியோ யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வண்டி தெ- தெளிவாகவும் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தாலே தெரியும், வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. வண்டியோட இன்டீரியரும் வெல் நீட்னஸ் அது போலவே மெயின்டைன் பண்ணி இருக்காங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியில டோர் குரோம் செட் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டா சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, பேக்ல ஹெட்லைட்டுக்கு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பேக் சீட் எல்லாமே பாருங்க, ஹைட்டுக்கு ஏத்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி அஹ், பண்ணி போட்டிருக்காங்க. தேட்டர் செட்டப்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, அ- வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. வண்டியில டோர் வைசர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி பார்த்து பார்த்து ரசனையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பிளாக் கலர்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே சூப்பர் குவாலிட்டியில வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதுவும் கம்மியான பட்ஜெட்ல வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். வண்டியில எந்த ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா கிடையாதுங்க. வண்டியோட பாடி லைன் எல்லாமே பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியா இருக்குங்கிறது. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல இருக்குங்க. நான் extra mat, floor mat, extra mat எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. இவ்வளவு கம்மியா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு கம்மியா யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகள் நம்ம நிறையவே கொடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அப்படின்ட்டு. ம- வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பாடி எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த குவாலிட்டியில சூப்பரா இருக்கு வண்டி. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.